அதே போல் நேற்று இந்த வடமெண்ட் நிகழ்ச்சிகளை சிறப்பு பொதுக்காக எழுச்சி நேரம் சிங்கமூர் முன்னாள் வங்கி ஊராட்சி ஆட்டி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் தேர்தலுக்கு

ஆட்டன் திருமார் தமிழ்நாடு அனுமான சங்கத்தினர் நான்கு பேரத்தில் அரசு ஆலோசனை குமார் தமிழ்நாடு அடமான உச்சங்களை நான்கு பேராளர் திரு முத்துப்பேட்டை அவர்களும் ஆதிமுக எழுந்த ஆலோசனைகளும் ஆசி மாநில முதல்வர்கள் தனி அன்பர்களின் சேர்த்துகின்ற திமுக மாவட்ட பிரதிநிதி திரை மறுபட்டி கண்ணுவார்கள் மாறு மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றார் வங்கி நகரும் ராமசாரம் நினைவாக

மதுரை மாவட்டம் அஞ்சிநகரத்தை சேர்ந்த ராமச்சோர நினைவாக குடவாரம் அவரது அந்த காலை அடுப்பதற்கு திருவதி சேர்ந்த சேர நினைவுக்குழு நினைவாக சர்தி நண்பர்கள் தம்பி கொண்டிருக்கிறார்கள் இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவண்ணூரை சேர்ந்த மதன் அவரது காலை அந்த காலை அடுப்பதற்கு திருவதி நாடு ரொம்ப நினைவுக்குழு இருக்கிறார் அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் சேர்ந்த ஏஎஸ்ஆர் கம்பெகத்தின் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை அந்த காலை அடுப்பதற்கு எம் பி பி முத்தாரம் குறிவர்கள் அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கருப்பன் குரு வீரர்கள் அதனைத் தொடர்ந்து மல்லாக்கோட்டை சுந்தர் அவரது காலை அந்த காலை அடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் திருப்பி குன்னத்தன் தாங்களை செயல்பட்டுக்குமாறு அழைக்கப்படுறாங்க சிறந்து

мотрите, Terimah is not able to start the production ofSenah's network doesn't matter about our local government, our local government in a study order do not say that we may serve different oysters or obesity along

நாங்கள் எப்படி செலவு விளைவாக்கப்பட்டது முதல் என்ற பெருமிதி என்பவர் அருமையாக

வடமாறு புகழ் வனப்பட்டியத்தில் பணியிராட்ட மாறுபடும் குழு ஊழல்கள் தொடர்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாறு திருவாரிய நான்காவது பட்ட நிகழ்ச்சியிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே கலம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர நினைவாக குமார் வளரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமடைக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர் மேலும் சிறை சிறப்பாக

மாவட்டி சர்வத்து கிலோ என்ன தண்ணி கேட்ட போட்டு பத்திரத்துறை அமைச்சர் சார்ந்த மாவட்ட பிரதிநிதி மணமற்ற கத்திரமற்ற உணர்ச்சி மட்டுக்க வைத்தார் அருமன்பட்ட மனிதர் Sarın evet sonra, falan yok ya diğerleri, değil mi sarınlar evet sonra, hatta beni kırk on da zaten öyle, kesme mutsuz sarınlar ya, orada geliyorlar, ataleti, falan falan, adam kumanda sarınlar geliyorlar, manaleti, mutlu falan sarınlar geliyorlar, ஒரு வெங்கிலைக்கு தமிழ்நாடு அடமல இருக்கிறது இல்லையா இருக்கு